அதாவது என்ன கேள்வி என்றால், வேதக்கார பெண்களை மணக்கலாமா? அது ஒரு கேள்வி. வேதக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவங்களுடைய அறுத்த உணவுகளை நம்ம சாப்பிடலாமா? இதுதான் அடிப்படையான கேள்வி. இதுல வேதக்காரர்கள் என்று quran ல தெளிவா இருக்கிறது. தாமுள்ளதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல்லக்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலாலு. தாமுக்கும் ஹில்லுல்லகும், உங்க உணவு அவங்களுக்கு ஹலாலு அப்படின்னு சொல்லிட்டு quran ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து வேதம் கொடுக்கப்பட்டவுடைய பெண்களும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்களையும் திருமணம் செய்து கொள்வதற்கு கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இது வந்து கடைசியா இறங்கின வசனம் தான், இது மாற்றப்படலாம் இல்லை. வேதம் கொடுக்கப்பட்டவங்களுடைய உணவுகள் அவங்க அறுத்ததை நம்ம சாப்பிடலாம், அதே மாதிரி வேதம் கொடுக்கப்பட்டவங்களுடைய பெண்களை மணக்கலாம் என்கிற ஒரு விஷயம் இது பேசிக்கா எந்த இஸ்லாமிய அமைப்புலையும் கருத்து வேறுபாடு இல்லாத விஷயம். இப்ப 4 மதுகபுங்கிறாங்க இல்லையா, எல்லா மதுகபுலையும் இது கூடும். எது வேதக்காரங்களை மணக்கலாம், வேதக்காரங்களுடைய இதை சாப்பிடலாம் என்பது சாபி, ஹனபி, மாலிகி, ஹம்பலின்னு என்னென்ன குரூப் இருக்கிறாங்களோ அனைவருடைய கருத்து பிரகாரமே இது அனுமதிக்கப்பட்டது என்றுதான் சொல்றாங்க. ஏன்னா quran தெளிவான வாசகங்களை கொண்டு இதை சொல்லுகிறது. ஆனால் வேதம் கொடுக்கப்பட்டவங்கன்னா யாரு, அதற்கான விளக்கத்தை வந்து நம்ம வேதத்திலிருந்து தான் எடுக்கணும். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யார் என்பதை வந்து அப்ப quran வந்து யாரையெல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறதோ அதன் அடிப்படையில் தான் வேதக்காரங்களை முடிவு செய்யணும். அதுல வந்து இப்ப தௌராத்துன்னு ஒரு வேதம், அதுதான் இப்ப யகூதிகள் வந்து என்ன செய்யறாங்க, அது சொந்தம் கொண்டாடுறாங்க. இப்ப தௌராத்துங்கிற வேதம் வந்து யூதர்களுக்கு கொடுக்கப்பட்டது, இது வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இஞ்சில் என்கிற வேதம் வந்து ஈசா நபி கொடுக்கப்பட்டது, இதை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். தௌராத் நபி மூசா நபி கொடுக்கப்பட்டது என்று hadees இல் இருக்கிறது. இஞ்சில் வந்து ஈசா நபி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி quran ல இருக்கிறது. இப்ப வந்து வேதத்தை ஈசா நபி கொடுத்தான் இல்லையா, அவர் வேதக்காரர். ஈசா நபிட்ட கொடுத்த வேதத்தை யாருக்கு வேண்டி எல்லாம் கொடுத்தான் அப்படின்னு கேட்டா அனைவருக்காகவும் அவர் கொடுக்கவே இல்லை. ஈசா நபியுடைய வேதத்தை பற்றி சொல்லும் பொழுது, ஈசா நபியை பற்றி சொல்லும் பொழுது அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அப்படி யாபனி இஸ்ராயீல, இஸ்ரவேல் சமுதாயமே நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதராக இருக்கிறேன் என்று ஈசா நபி சொன்னதாக ஒரு ரசூலனிலா பனி இஸ்ராயில், இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு அவர் தூதராக அனுப்பப்பட்டார். இப்படிதான் என்ன சொல்லப்படுது, அந்த இஞ்சில் என்கிற வேதத்தை கொடுத்த சமுதாயத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த வேதத்தை வந்து ஈசா நபி மூலமா அல்லாஹ் கொடுத்தான். யாரு கொடுத்தான் என்று சொன்னால் இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு தான் கொடுத்தான்.
அப்ப அவருடைய நம்ம பைபிள ஒரு ஆதாரத்துக்கு நம்ம சொல்ல முடியாது. பைபிள்ல கூட இது உண்மைப்படுத்தக்கூடிய விதமா தான் இருக்கிறது. நம்ம quran ல இது இருக்கிறது. இப்ப எஞ்சி இருக்கக்கூடிய பைபிள் எழுதி வச்சுக்கிறாங்களே, அதுல கூட புதிய ஏற்பாடுன்னு எழுதி வச்சு இயேசுவுக்கு பின்னாடி எழுதப்பட்ட நூலு, அதுல கூட என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு கானான் தேசத்து ஒரு பெண் வந்து இயேசுவிடத்துல ஒரு அறிவுரை கேட்கும் பொழுது, உனக்கெல்லாம் அறிவுரை சொல்ல முடியாது, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது அழகல்ல, நான் இஸ்ரவேல் சமுதாயத்தினராகிய ஆட்டுக்குட்டிகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன், உனக்கு அனுப்பப்படல. அறிவுரை கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, உனக்கா நான் வந்திருக்கிறேன் தூதரா, என்னைய இறைவன் அனுப்புனது இஸ்ரேல் மக்களுக்காக வேண்டி, இந்த வேதம் எல்லாம் அவங்களுக்கு உரியது, உனக்கு வேற தூதரா இறைவன் அவங்க போய் கேட்டுக்க, என்னுடைய லிமிட் அது இல்லை, இவருடைய லிமிட் அது இல்லைங்கிறதுனால என்ன சொல்லிடுறாரு, அப்படி சொன்னார் என்ற கருத்து பைபிள்லையும் எஞ்சிய பைபிள்லையும் இருக்கிறது. அது quran உக்கு ஒத்ததா இருக்கணும் எடுத்து சொல்லலாம். quran உ அதான் சொல்லுகிறது, இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற. ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல என்ன செய்யறது, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமியா யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே நான் உங்கள் அனைவருக்கும் தூதராக வந்திருக்கிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா வந்து மூசா நபி கொடுக்கப்பட்ட தௌராத்தும் யாருக்கு தான்? இஸ்ரவேல் மக்களுக்கு தான். ஈசா நபி கொடுக்கப்பட்ட இஞ்சியிலும் யாருக்கு தான்? இஸ்ரவேலர்களுக்கு தான். இஸ்ரவேல் என்கிற ஒரு சமுதாயத்தை திருத்துவதற்கு தான் இந்த ரெண்டு நபி வந்தார்கள். அவங்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த வேதம் அவங்களுக்கு மட்டும் உள்ளதுதான், வேற யாரும் அதை வந்து வேதத்துக்குரியவர்களாக ஆக மாட்டார்கள். அவங்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை. அவங்களுக்கு கொடுக்கப்படவே இல்லைங்கும் போது கொடுக்கப்பட்டா தானே அவங்க வேதக்காரங்கள் ஆவாங்க. இஸ்ரவேல் மக்களுக்குன்னு சொல்லி கொடுத்திருக்கும் போது இஸ்ரவேல் அல்லாதவன் வந்துகிட்டு அவனா கிறிஸ்தவனா சேர்ந்தான்னு வைங்க, அவன் எப்படி வேதக்காரனா? உனக்கு இந்த வேதமே கிடையாதுப்பா, நீ இஸ்ரவேலா? இஸ்ரவேல்னா யகூதியா இருக்கணும். இஸ்ரவேல்னா என்னவா இருக்கணும்? நீ யகூதி இனத்தை சேர்ந்த ஆளா, யூதனா? யூதன்கிறது ஒரு இனம். அந்த இனத்துக்காரனா இருந்தா தான் இஸ்ராயல் இஸ்ராயல்ங்கிறது யாக்கூப் நபியுடைய பேரு. இஸ்ராயல் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? யாக்கூப் நபின்னு அர்த்தம். யாக்கூப் நபியுடைய இன்னொரு பேர் தான் இஸ்ராயல். இஸ்ராயல் மக்கள் என்றால் யாக்கூபின் வழித்தோன்றல்கள். அப்ப யாக்கூபின் வழித்தோன்றல்களுக்கு தான் அந்த வேதம். இப்ப இந்தியாவிலேயோ ஆஸ்திரேலியாவிலேயோ ஒருத்தர் கிறிஸ்தவர் ஆகுறாருன்னு வைங்க, அல்ல யூத மதத்தை தழுவுறான்னு வைங்க, இவர் யாக்கூப் நபி வழித்தோன்றலா? இஸ்ரவேல் சமுதாயத்தை சேர்ந்தவரா இவரு? இல்ல. அப்ப இஸ்ரவேல் சமுதாயத்தை சேராதவராய் இவர் இருப்பாரேயானால் இவர் வந்து வேதக்காரர் கிடையாது. அதை அவர் நான் அந்த மதத்தில் சேர்ந்து கொண்டேன் என்று சொன்னாலும் உனக்கு தரவே இல்லையடா, நீ ஏன் சேர்ந்த? இந்த வேதத்தை உனக்கு தரவே இல்லை, வேற ஆளுக்கு உள்ளதுல, வேற ஆளுக்கு உள்ளதை ஒருத்தன் களவாண்டு வச்சுட்டா அவனுடைய சொல்லுவோமா நம்ம?
அவன் அது சொந்தக்காரன் சொல்லுவோமா? இது இஸ்ரவேல் மக்கள் தான் பயன்படுத்த வேண்டும். வேற வேற சமுதாயத்துக்கு அல்ல தனித்தனி தூதர்கள் அனுப்புவான், அப்படி அனுப்பி இருப்பான். இந்த வேதத்தை பற்றி பேசுறது யாருக்குன்னு கேட்டா இஸ்ரவேல் மக்களுக்கு தான். அப்ப quran வந்து வேதக்காரங்களை மணக்கலாம் என்றும் சொல்கிறது, அவங்க அறுத்ததை சாப்பிடலாம்னு சொல்கிறது, அது யாரு என்பதையும் சொல்கிறது. யார் அவங்க? அவங்க வந்து யாக்கூப் நபியுடைய பாரம்பரியத்தில் வந்திருக்கணும், யாக்கூப் நபியுடைய வழித்தோன்றலா இருக்கணும். உன் கொள்ளுப்பாட்டனார் யாக்கூப் நபியா, அவருடைய பரம்பரையில வந்தாளா அப்படின்னு கேட்டு அப்படி இருந்தா தான் அவர் இஸ்ரவேலா ஆவார். இஸ்ரவேலா ஆனா தான் அவர் வேதம் கொடுக்கப்பட்டவர். இவன் வந்து யாருக்கோ கொடுத்த வேதத்தை ஏன் வேதங்கிறான், அவ்வளவுதான் விஷயம். இவன் வேதம் கொடுக்கப்பட்டவன் இல்ல. அப்ப வந்து இப்ப நம்ம வந்து இதனுடைய சட்டம் என்ன என்று கேட்டால், இப்பவும் யாக்கூப் நபியுடைய வழித்தோன்றலாக இருந்து வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறாங்களே அவங்களாக இருப்பார்களே ஆனால் அவங்க எதை அறுத்து ஆட்டை அறுத்து கொண்டாந்து தந்தால் நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். யகூதி பெண்ணு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்தது வந்து யகூதிங்கிற வார்த்தையே இஸ்ரவேல் இனம்ங்கிறத காட்டுது. யகூதிங்கிற வார்த்தை யாரு தான்? இஸ்ரவேல் சமுதாயத்துக்காரன் தான். அப்ப யகூதிகள் என்கிற வார்த்தை ரசூலுல்லாஹ் காலத்துல அந்த யாக்கூப் நபியுடைய வழித்தோன்றல் இருந்தார்கள். அப்ப அந்த அடிப்படையில் தான் அவங்க கொடுத்ததை அந்த ரசூலுல்லாஹ் வாங்கி சாப்பிட்டுக் கொண்டார்கள். அந்த மாதிரி சில சகாபாக்கள் வந்து வேதம் கொடுக்கப்பட்ட அந்த யூத சமுதாயத்து பெண்களை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூட கல்யாணம் பண்ணாங்க. அப்படியெல்லாம் பண்ணி இருக்கிறார்கள். அதெல்லாம் எந்த அடிப்படையில் பண்ணாங்க? அவங்க எல்லாம் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் பண்ணார்கள். இப்பவும் நீங்கள் வந்து யூத சமுதாயத்துல போய் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணா தப்பு கிடையாது இப்பவும். ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனத்தை பிந்தி யாரும் மாற்ற முடியாது. நமக்கு யூதர்களுக்கு இப்ப 1000 சண்டை வந்தாலும் சரி, வேதம் மாறாது, வேதத்தில் சொன்ன சட்டம் போதனை எல்லாம் மாறாது. இப்ப பாலஸ்தீனத்தில் இருக்கிற ஒருத்தன் யூத சமுதாயத்தில் உள்ள ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னா அவங்க அது வேதத்தில் நம்பிக்கை உள்ளவங்களா அந்த வேதத்தில் உள்ள வழித்தோன்றலா இருந்து எத்திஸ்ட் மாதிரி நாத்திக மாதிரி போகாம இருந்திருப்பார்களே ஆனால் அவங்கள கல்யாணம் பண்ணலாம், அவங்க அடுத்ததை சாப்பிடலாம். அவன் பிஸ்மில்லா சொல்லாட்டம் கவனிக்க தேவையில்லையா, அல்லாஹ் அனுமதிச்சு அல்லாஹ் நினைஞ்சிட்டான், நமக்கு வந்து இதை விதிவிலக்காக்கிட்டான், அல்லாஹ் ஏதோ ஹிக்மத்து செஞ்சிருக்கிறான் இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி எத்தனை சிறப்புகளை கொடுத்தா சொல்றான். என்னத்தை கொடுத்தா நமக்கு தெரியல. ஒருவேளை நம்மளை சோதிக்கிற கூட கொடுத்துருக்கலாம். நான் சொல்றதை கேட்கறியா, உன் இஷ்டப்படி பேசுறியா, நான் இப்படி கூடாதுன்னு சொல்லுவேன், ஒரு விதிவிலக்கும் கொடுப்பேன். என கட்டுப்படுறதுக்கு பேர் தான் இஸ்லாம் என்பதற்காக கூட எல்லாம் இணைஞ்சிருக்கலாம். நமக்கு யூதர்களை இன்னைக்கு ரொம்ப நம்மளால் வெறுக்கப்படக்கூடியவங்களாக யூதர்கள் தான் இருக்கிறாங்க. உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களா இருந்தாலும் ஒரு முஸ்லீம்லே நம்மளே ஒரு நல்ல கருத்தை சொல்றோம்னு வைங்களேன், நம்மளை அப்புறப்படுத்துறதுக்கு யூத கைக்குள்ள தான் சொல்லுவாங்க. ஏன் யூதன்னா அவ்வளவு முஸ்லீம்கள் வெறுக்கப்படுற ஒரு விஷயம். சங் பரிவாரத்தை விட உலக அளவில் யூதன்னா முஸ்லீம் பிடிக்காது அப்படிங்கிற ஒரு அளவுல நம்ம இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாத்திர முடியாது. அது தனியாக அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவனுக்கு நமக்கு உள்ள சண்டையின் காரணமாக சிலது செய்கிறான். அதே நேரத்தில் வந்து அவன் அறுத்த உணவை நம்ம சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம். யூதனாச்சே யூதனா இருந்தாலும் சாப்பிடலாம். அவனுக்கு அந்த சலுகை இருக்கு, எங்க மார்க்கத்தில் சலுகை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். அப்ப அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அங்க உள்ள யாருமே யூதர்கள் கிடையாது, அவங்க இஸ்ரவேல் சமுதாயத்துக்காரன் கிடையாது. இவங்க இஸ்ரவேலை கடந்து தப்பா அந்த வேதத்தை கொண்டு போனாங்க. அதை விளங்காம அவனை ஏத்துக்கிட்டு இருக்கிறானே தவிர அவங்க பிரச்சாரம் பண்ணுவதே கூடாது. இஸ்ரவேல் அல்லாதவர்களுக்கு பிரச்சாரம் பண்ண இயேசு மறுத்த பிறகு அவங்க வேதத்தை தூக்கிட்டு ஊர் ஊரா போறதே முதல் தப்பு. அதனால வந்து வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யாருங்கிறத வந்து இதை நம்ம தெளிவுபடுத்தி கொண்டோமே ஆனால் உங்க நாட்டில் இருக்கக்கூடிய யூத கிறிஸ்தவர்கள் அறுத்ததெல்லாம் என்ன செய்யக்கூடாது, சாப்பிட. யூதர்னு சொல்லிக்கிறானே தவிர யூத மதத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் யூத இனத்தை சேர்ந்தவனா இருக்க மாட்டான், அவன் இஸ்ரவேல்காரனா இருக்க மாட்டான். ஒருவேளை இஸ்ரவேல்ல இருந்து வந்த ஒருத்தனாக இருந்து அவன் கன்ஃபார்மா உங்களுக்கு தெரிஞ்சால் அவன் அறுத்து கொண்டாந்து தந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அந்த ஒரு பெண்மணி கொண்டாந்து யூத பெண் வந்து தரும் பொழுது சாப்பிட்டார்களோ அது மாதிரி நம்மளும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், அதுல குற்றம் கிடையாது.